ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல். எடுத்துக்காட்டு 4.1 கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கீழே கொடுக்கப்பட்டுள்ள கோணங்களை கொண்டு முக்கோணம் அமைக்க இயலுமான்னு ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், 80 டிகிரி, 70 டிகிரி, 50 டிகிரி. அப்போ மூணு முக்கோணமே நீங்கள் கூட்டினீங்கன்னா 180 டிகிரி வந்துச்சுன்னா தான் அது கோணம் அமைக்க முடியும். அப்படி அது வரலைன்னா அது வந்து கோணம் அமைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம இது கூட்டலாம் பாருங்கள். கோணங்களின் கூடுதல் is equal to 80 degree கூட்டல் 70 டிகிரி கூட்டல் 50 டிகிரி. கூட்டினீங்கன்னா 80 70 கூட்டினீங்கன்னா 150, 150ஓட 50 கூட்டினீங்கன்னா 200. அப்போ 200 டிகிரின்னு வருது. அப்போ not is equal to 180 degree. அப்போது இது முக்கோணம் அமைக்க இயலாது. அப்போது எனவே கொடுக்கப்பட்ட கோணங்களை கொண்டு முக்கோணம் அமைக்க இயலாது. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டுக்கிறாங்க? 56 degree, 64 degree, 60 degree. First நம்ம இது போடணும். அப்போது கோணங்களின் கூடுதல் is equal to 56 degree கூட்டல் 64 டிகிரி கூட்டல் 60 டிகிரி. அப்போ கூட்டினீங்கன்னா பாருங்கள், 56 64 கூட்டினீங்கன்னா 120, 120 60 கூட்டினீங்கன்னா 180. அப்போ 180 டிகிரி கரெக்டாக வருதுன்னா இது கோணம் அமைக்க இயலும். அப்போ பாருங்கள், கோணம் இந்த மாதிரி ஒரு படம் வரைஞ்சிக்கோங்க. இது ஏ, இது பி, இது சி. ஃபஸ்ட்டு கோணம் 56 டிகிரி, ரெண்டாவது 64 டிகிரி, மூணாவது 60 டிகிரி. அப்போ கோணம் அமைக்க இயலும். அப்போது எனவே கொடுக்கப்பட்டுள்ள கோணங்களை கொண்டு முக்கோணம் அமைக்க இயலும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 4.1 முடிஞ்சிச்சு.